ஹலோ செல்லங்களா, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐந்தாம் வகுப்பு கணக்கு பருவம் இரண்டு அலகு ஒன்று வடிவியல் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம்.
பயனடையணும் அப்படின்றதுக்காண்டி செகண்ட் டேர்மில் இருக்க எல்லா சப்ஜெக்ட்ஸு அதுக்குரிய விளக்கமாக இருந்தாலும் அதோட புக் பேக் எக்ஸசைஸாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க்கில் தரேன். நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்க, பாருங்கள், மற்றவங்களுக்கு பகிருங்க.
நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வடிவியல் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வருவது வட்டம், சதுரம், செவ்வகம், முக்கோணம் இது போன்ற பல வகையான வடிவங்களை குறிப்பது தான் வடிவியல். ஆனால் நம்ம பாடப்பகுதியில் கோணங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் புள்ளி, கோடு, கோட்டுத்துண்டு, கதிர். பக்கம் வந்து ஒன்றாவது பக்கம் நம்ம புத்தகத்தில் புள்ளி அப்படிங்கிறது ஒரு பொட்டு மாதிரி, ஒரு புள்ளி வைக்கிறது தான் புள்ளி, பொட்டு மாதிரி இருக்கிறது தான் புள்ளின்னு சொல்கிறாங்க. ஒரு தளப்பரப்பில் சரியான இடத்தை குறிப்பது தான் புள்ளி. கோடு அப்படின்னா ரெண்டு பக்கமும் கதிர் மாதிரி போட்டு முடிவில்லாமல் இருபுறமும் நீட்சியடையும் நேர் தடத்தில் இருக்கும் ஒரு தொகுதி புள்ளிகள் கோடாகும். கோட்டுத்துண்டு அப்படின்னா ரெண்டு இறுதி புள்ளிக்கு இடையே உள்ள கோட்டின் ஒரு பகுதி தான் கோட்டுத்துண்டு. கதிர் அப்படின்னா ஒரு இறுதி புள்ளியுடன் ஒரு திசையில் முடிவில்லாமல் நீட்சியடையும் கோட்டின் ஒரு பகுதி தான் கதிர். இப்போ அடுத்து வந்து கோணங்களின் வகைகள். பூஜ்ஜிய கோணம், குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம், நேர்கோணம். இதை நம்ம கையில் கூட ரெண்டு முழங்கையும் குறுக்கி வச்சுருந்தோம்னா அது வந்து குறுங்கோணம். நேர ஒரு கையை நேராகவும் அந்த முழங்கையை நேராக வச்சு அடிப்பகுதியை நேராக இது பண்ணோம்னா அது செங்கோணமாகும். அதே இதை கையை விரித்து வச்சு செஞ்சோம்னா அது விரிகோணம். கையை நேராக நீட்டினோம்னா, ஒரு கையை மட்டும் நேராக நீட்டினோம்னா அது நேர்கோணம் அப்படின்னு கையை வச்சு கூட நம்ம சொல்லலாம். இப்போ பூஜ்ஜிய கோணம்னா ஜீரோ டிகிரிக்கு சமம். குறுங்கோணம்னா தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக இருக்கணும். ஜீரோ டிகிரியிலேருந்து தொண்ணூறு டிகிரி கரெக்டாக இருந்து தொண்ணூறு டிகிரி குறைவாக இருந்துச்சுன்னா அது குறுங்கோணம். சரியாக தொண்ணூறு டிகிரி இருந்துச்சுன்னா அது செங்கோணம். தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாக நூற்றி எண்பதுக்கு குறைவாக இருந்துச்சுன்னா அது விரிகோணம். நூற்றி எண்பது டிகிரி சரியாக இருந்துச்சுன்னா அது நேர்கோணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டாம் பக்கத்தில் அந்த பயிற்சியில் பார்த்திங்கன்னா இவற்றை முயல்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த மொதல் இதுக்கு வந்து சிடி சி மற்றும் டி புள்ளிகளுக்கு இடையே உள்ள மிக குறைந்த நீளத்தை காட்டுவது கோட்டு துண்டு சிடி அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது கணக்குக்கு கோடு பிக்யூ மற்றும் கோடு கியூபி குறிப்பது ஒரே கோடு. மூணாவது சி என்ற புள்ளி இருப்பது கதிர் ஏபி. எம்என் என்ற கோட்டு துண்டின் நீளம் அளக்க முடியாதது. அடுத்து கதிர் ஆர்டி என்ற என்பது கோடு டிஆரின் ஒரு பகுதியாகும். அடுத்து பின்வரும் கோணங்களின் வகையை எழுதுக கேட்டிருக்காங்க பாருங்கள். அது மொதல் கோணம் தொண்ணூறு டிகிரி அளவுள்ள கோணம், அதனால் அது வந்து செங்கோணம். ரெண்டாவது கோணம் வந்து தொண்ணூறு டிகிரி வரை குறைவாக இருக்குது, குறுகி இருக்குது, அதனால் அது வந்து குறுங்கோணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து நேர ஒரே கோடாக இருக்குது, அதனால் அது நேர்கோணம். நாலாவதாக இருக்கிறது வந்து விரிகோணம், தொண்ணூறு டிகிரியை விட அதிகமாக இருக்குது, அதனால் அது வந்து விரிகோணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நிரப்பு கோணங்கள் மற்றும் மிகை நிரப்பு கோணங்கள். நிரப்பு கோணம் அப்படின்னா இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் நிரப்பு கோணங்கள் அப்படின்னு சொன்னால் ரெண்டு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு டிகிரி வரணும். அப்படி இருந்தால் தான் அந்த கோணங்கள் வந்து நிரப்பு கோணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். நிரப்பு கோணங்கள் கண்டுபிடிக்க சொன்னால் தொண்ணூறு டிகிரிலேருந்து க கழிக்கணும். மிகை நிரப்பு கோணங்களை கண்டுபிடிக்க சொன்னால் நூற்றி எண்பது டிகிரியிலேருந்து கழிக்கணும். நிரப்பு கோணங்கள்னால் எதுலேருந்து கழிக்கணும்? தொண்ணூறு டிகிரிலேருந்து. மிகை நிரப்பு கோணங்கள்னா நூற்றி எண்பது டிகிரிலேருந்து கழிக்கணும். நம்ம புத்தகத்தில் மூணாம் பக்கத்தில் எடுத்துக்காட்டு கணக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு ஒன்று வந்து நிரப்பு கோணம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு ரெண்டு வந்து மிகை நிரப்பு கோணம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் நல்லா தெளிவாக வாசித்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இப்போ வந்து ஒன்று புள்ளி ஒன்றில் நிரப்பு கோணங்களை கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொதல் கணக்கு பாருங்கள், மொதல் பயிற்சி. பின்வரும் கோணங்களுக்கு நிரப்பு கோணங்களை எழுதவும். நீங்கள் நோட்டை எடுத்து சைடில் எழுதி பார்த்து செய்யணும். நிரப்பு கோணங்கள் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கோம் முதலையே. நிரப்பு கோணங்களை கண்டுபிடிக்கணும்னா தொண்ணூறுலேருந்து கழிக்கணும். இப்போ மொதல் கணக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி நிரப்பு கோணம் அப்படின்னு எழுதிட்டு தொண்ணூறுலேருந்து நாற்பத்தஞ்சை கழிக்கணும். தொண்ணூறில் நாற்பத்தஞ்சு கழிச்சா மீதம் நாற்பத்தஞ்சு. அப்போ நாற்பத்தஞ்சு டிகிரியின் நிரப்பு கோணம் நாற்பத்தஞ்சு டிகிரி. ரெண்டாம் கணக்கு முப்பது டிகிரி நிரப்பு கோணம் அப்படின்னு எழுதிட்டு தொண்ணூறு கழித்தல் முப்பது அறுபது. இப்போ முப்பது டிகிரி நிரப்பு கோணம் எவ்வளவு? அறுபது. இதே போல் தான் அடுத்த கணக்குகளையும் நம்ம செய்யணும். கீழே உள்ள கணக்கு பாருங்கள். பின்வரும் கோணங்களுக்கு மிகை நிரப்பு கோணங்களை எழுதவும். மிகை நிரப்பு கோணம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவில் வச்சுருக்கணும், நூற்றி எண்பது டிகிரிலேருந்து கழிக்கணும். அப்போ எண்பது டிகிரி மிகை நிரப்பு கோணம் சீக்குவல் டு அப்படின்னு எழுதிட்டு நூற்றி எண்பது கழித்தல் எண்பது சீக்குவல் டு எண்பது டிகிரி அப்படின்னு போடணும். தொண்ணூற்றி ஐந்தின் மிகை நிரப்பு கோணம் கண்டுபிடிக்க நூற்றி எண்பதுலேருந்து தொண்ணூற்றி ஐந்தை கழிக்கணும். நூற்றி எண்பதில் தொண்ணூத்தஞ்சை கழிச்சோம்னா எண்பத்தஞ்சு டிகிரி. இப்போ தொண்ணூற்றி ஐந்து டிகிரியின் மிகை நிரப்பு கோணம் எண்பத்தி ஐந்து டிகிரி. இதே போல் தான் அடுத்தடுத்த கணக்குலையும் செய்யணும். மூணாம் கணக்கெலாம் பாருங்கள், ஈஸியாக மனக்கணக்காகவே செஞ்சிடலாம். நூற்றி எண்பதில் நூற்றி பத்தை கழிச்சிட்டோம்னா எழுபது டிகிரி. அப்போ நூற்றி பத்து டிகிரியின் மிகை நிரப்பு கோணம் எழுபது. இதுபோல் அடுத்த கணக்குகளை நீங்கள் எழுதி கழித்து பார்த்து செய்யணும். இதில் முக்கியமாக இந்த பாடத்துலேருந்து நீங்கள் கற்றுக்கிறக்கூடியது என்னென்னா, கோணங்களின் வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அடுத்து நிரப்பு கோணம் எப்படி கண்டுபிடிக்கணும், மிகை நிரப்பு கோணம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கிறது தான். இப்போ கோணங்களின் வகைகளை திரும்ப ஒரு தடவை சுருக்கமாக சொல்கிறேன். பூஜ்ஜிய கோணம், குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம், நேர்கோணம். நிரப்பு கோணம் கண்டுபிடிக்க தொண்ணூறு டிகிரிலேருந்து கழிக்கணும். மிகை நிரப்பு கோணத்தை கண்டுபிடிக்க நூற்றி எண்பது டிகிரிலேருந்து கழிக்கணும். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். சரியா புரிஞ்சிச்சா குட்டீஸ்களா? அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பயனடையணும் அப்படின்றதுக்காண்டி செகண்ட் டேர்மில் இருக்க எல்லா சப்ஜெக்ட்ஸு அதுக்குரிய விளக்கமாக இருந்தாலும் அதோட புக் பேக் எக்ஸசைஸாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க்கில் தரேன். நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்க, பாருங்கள், மற்றவங்களுக்கு பகிருங்க. இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன், அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.